நம்முடைய கோட்டை செயலாளர் அவர்கள் பி என் சந்திர அவர்களுக்கு முன்னாடி
இந்த வண்ணாரப்பேட்டை குவார்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் வந்து செவன்டி ஃபைவ் குவார்டர்ஸ் வந்து நம்ம C M R L Chennai metro rail limited வந்து ஆக்குபை பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணாங்க. ஏன்னா வந்து அவங்களுடைய இடவசதிக்காக. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா யாருமே குரல் கொடுக்கல. இந்த எழுபத்தைந்து குவார்டர்ஸை வந்து கைய கையகப்படுத்த நினைத்த பொழுது சிஎம்ஆர்எல் நிர்வாகம் அதை எதிர்த்து முதலில் குரல் கொடுத்த ஒரே இயக்கம் சதன் ரயில்வே மஸ்தூர் யூனியன் மட்டுமே. வேற எந்த அசோசியேஷன் யூனியனும் வரல. ஏன்னா நம்முடைய தொழிலாளர்களுடைய ரயில்வே தொழிலாளர்களுடைய பாதுகாவலர் டாக்டர் என் கண்ணையா அவர்கள் வந்து நேரடி நடவடிக்கையிலே இதை எடுத்து நம்முடைய கோட்ட செயலாளர் திரு பால் மேக்ஸ்வெல் ஜான்சன் அவர்களை உடனடியாக இந்த பகுதிக்கு அனுப்பி இங்கே ஒரு பெரிய போராட்டம் நடைபெற்றது. நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. இங்கே இருந்தவங்க அப்ப இருக்காங்களான்னு தெரியல. பழைய ஆளுங்க தெரியும், நீ இருந்தல்லமா, பழைய ஆளுங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தி பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம் நடத்திய பயனாக சிஎம்ஆர்எல் நிர்வாகம் அடிபணிந்து சதன் ரயில்வே மஸ்தூர் யூனியன் வந்து என்ன கோரிக்கை வைத்ததோ உடனடியாக அதை வந்து கோரிக்கை ஏற்று எட்டு புள்ளி எட்டு நாலு கோடி எட்டு இரண்டு கோடி ரூபாய் வந்து இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல இந்த குடியிருப்பு பகுதிக்கு ஒதுக்கி கொடுத்தது. அதை வந்து நம்முடைய டிவிஷன் இன்ஜினியர்ஸ் வந்து இதை வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணாங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இது முடிவுற்றது இந்த பணி. அறுபத்தி நாலு குவார்டர்ஸ் வந்து இங்கே அமைக்கப்பட்டது. அப்போ எல்லாமே வந்து டெஸ்ட் எல்லாம் எடுத்து தான் பண்ணாங்க. ஆறு வருஷம் ஆயிருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறு வருடம் ஆயிருக்கு. ஆனால் இந்த ஆறு வருடத்துக்குள்ளாக இந்த நிர்வாகம் வந்து இந்த குவார்டர்ஸ் வந்து அன்சேஃப் கண்டிஷன்ல இருக்கு, ஸ்ட்ரக்சரல் வந்து சரியில்லைன்னு சொல்லிட்டு நம்ம டிஎன் சென்ட்ரல் அவர்களும் மற்ற இன்ஜினியர்ஸும் சர்டிஃபை பண்ணியிருக்காங்க. இது எஸ்ஆர்எம் உடைய கோரிக்கை என்னன்னா, நம்முடைய கோட்டை செயலாளர் உடனடியாக இதுக்கு ரியாக்ட் பண்ணாரு. அறுபத்தி நாலு குவார்டர்ஸும் உடனடியாக காலி செய்யணும்னா அவர்களுடைய வாழ்வாதாரம் பறிபோகின்ற நிலைமை. ஏன்னா குழந்தைகளை வந்து படிக்க வைக்க வேண்டாம். ஏன்னா இங்க எல்லாமே வந்து குட்டி குட்டி குழந்தைங்க இருக்கு, எல்லாமே இங்க ஸ்கூல் கோயிங் சில்ட்ரன் பக்கத்துல இருக்க ஸ்கூல்ஸ்ல படிக்க வைக்கிறாங்க. அதனால ஆல்டர்னேட்டிவ் வந்து எதுவுமே கொடுக்காம உடனடியாக காலி செய்ய சொன்னா எப்படி காலி பண்ணுவாங்க? அதனால நாங்க என்ன கோரிக்கை வச்சோம், உடனடியாக இதை ரியாக்ட் பண்ணது நம்முடைய சதன் ரயில்வே மசூலுடைய ஆற்றல் மிகு கோட்டை செயலாளர் அண்ணன் பால் மேக்ஸ்வெல் ஜான்சன் வந்து இமீடியட்டா டிஆர்எம்க்கு லெட்டர் கொடுத்தாரு. இந்த அறுபத்தி நாலு குவார்டர்ஸை நீங்க வந்து எவிக்ஷன் கொடுக்கக்கூடாது, உடனடியாக வந்து நீங்க காலி பண்ண வைக்கக்கூடாது, அவர்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் வந்து பிளேஸ் கொடுக்கணும். அது இல்லாம கண்டிஷன்ஸ் எல்லாம் சொன்னார். அவர்களுக்கு என்னென்ன வசதிகள் அவருடைய ஆப்ஷன் படி அவங்களுடைய விருப்பப்படி அவர்களுக்கு வந்து இப்போ மாற்று இடம் வந்து கொடுக்கணும். மாற்று இடம் கொடுக்கறதுக்கு டைம் லிமிட் கொடுக்கணும். அந்த டைம் லிமிட் வரைக்கும் இதை வந்து எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன்ஸ், அதாவது engineers, I I T, Institute of Indian Institute of Technologies engineers இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து சிவில் இன்ஜினியர்ஸ் வந்து இந்த இடத்தை வந்து அவங்க அவங்க இன்ஸ்பெக்ட் பண்ணி அதை வந்து ஓகே பொழுது அதுல எதனா ஃபீசிபிலிட்டி பண்ணணும், இல்ல இது வந்து ஸ்ட்ரக்சரல் நல்லா இருக்கு அப்படின்னாங்கன்னா அதை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு நீங்க பண்ணணும்னு சொல்லிட்டு டிஆர்எம் கிட்ட லெட்டர் கொடுத்த காரணத்தின் விளைவாக இன்றைய தினம் வந்து சீனியர் கோஆர்டினேஷன் வந்து நம்முடைய கோட்ட செயலாளருக்கு லெட்டர் ஒன்று கொடுத்துருக்காரு. அதுதான் வந்து தி- தினேஷ் வந்து உங்களுக்கு படிச்சு காமிச்சாருன்னு நினைக்கிறேன். நானும் வந்து அதை ரிமைண்ட் பண்றேன். ஏடிஆர்எம் வந்து கொடுத்துருக்காரு இந்த லெட்டரை. சினிடிஎன் கோஆர்டினேஷன் வந்து ஏடிஆர்எம் கொடுத்துருக்காரு. Copy to D S M A S A G S S R M E for information. Railway quarters at W S T declared structurally unsafe regarding D S M A S and A G S S R M E letter number M so S R M E D R M fifty-eight quarters twenty twenty-five dated sixteen nine twenty-five. With reference to the above subject, the following details are furnished. First one, the scientific and the technical examination has been conducted, including non-destructive testing methods. It is opined from the result that it required to vacate the occupants in view of safety. First condition கொடுத்திருக்காரு. This issue is referred to headquarters for further expert opinion and a suggestion. Third வந்து, since the buildings have been assessed as structurally unsafe, although efforts are being done to restore, if found feasible for doing such restoration work also, the buildings have to be vacated. Third one. Fourth one, in view of the above, alternate accommodation for the occupants to be made. A list of vacant quarters is enclosed for kind information and for guidance. Fifth one வந்து பாத்தீங்கன்னா, allotment of available vacant quarters is to be given for the above on priority and advice is being made to all concerned as not as not to allot the available vacant quarters to other than the occupants of the W S T quarters. The repair works as required for the reallotted quarters will be done on priority. Sixth one, for transshipment, lorry, road vehicle will be arranged for shipping the household articles. Seventh one, the new quarters under construction by R L D A at Egmore to be allotted to the above occupants on top priority. Okay, seven conditions they are given. Who is given? C N D N coordination given to our D S M S, A G S, S R M. இது பாத்தீங்கன்னா நாம வந்து கண்டிஷனோட தான் வாங்கியிருக்கோம். டிரான்ஸ்ஷிப்மெண்ட் வேணும், அதே போல எக்மோர்ல வந்து ஆர்என்டிஏ அவங்க வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்க. அந்த யூனிட்ல வந்து டாப் ப்ரியாரிட்டி இங்க இருக்கவங்களுக்கு கொடுக்கணும். அதே போல இங்க வந்து எக்ஸ்பர்ட் அந்த ஒப்பீனியன் வந்து எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன் வந்து ஹெட் குவார்டர்ஸ்க்கு அமைச்சிருக்காங்க. அவங்க வந்து நாங்க என்ன கேட்கிறோம்னா ஐஐடியில இருந்து இன்ஜினியர்ஸ், அதாவது சிவில் இன்ஜினியர்ஸ் வந்து எக்ஸ்பர்ட்டை வர வச்சு இந்த ஒப்பீனியன் வந்து திருப்பியும் பண்ணணும். அது இல்லாம அவங்க வந்து என்ன ரிப்போர்ட் கொடுக்குறாங்களோ அதை பேஸ் பண்ணி அடிஷ்னலா ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னா அதுவும் வந்து சார் சொல்லியிருக்காரு டிஆர்எம் கிட்ட, அடிஷ்னல் ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு எவ்வளவு காஸ்ட் ஆகுதோ அதையும் நீங்க பண்ணி அதை சேஃப், அதாவது அவங்க கொடுக்குற report based on the expert report, not only local report, based on the I I T expert ரிப்போர்ட்டை வச்சு நம்ம பண்ணணும். ஏன்னா சேஃப் முக்கியம் இல்லையா, இது ஃபேமிலி எல்லாம் குழந்தைங்க இருக்காங்க, அதனால சேஃப்டி ரொம்ப முக்கியம். அதனால இந்த லெட்டர்ஸை நம்முடைய என்றைக்குமே அன்றல்ல இன்றல்ல என்றைக்குமே தொழிலாளர்களுக்கு மட்டும் இல்ல, தொழிலாளருடைய குடும்பத்திலும் நலன் கொண்ட அக்கறையுள்ள ஒரே தொழிற்சங்கம் சதன் ரயில்வே மஸ்தூர் யூனியன் என்பதை மீண்டும் வந்து நாம கோட்டை செயலாளர் அவர்கள் பொதுச் செயலாளர் நிரூபிச்சிருக்காங்க. அதனால இந்த தருணத்துல நான் கண்டிப்பாக இந்த குவார்டர்ஸுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் வரும்னு சொல்லிட்டு நம்புறோம். ஏன்னா டிஎன் சென்ட்ரல் சார் வந்திருக்காரு, ஏடிஎன் வந்திருக்காரு, ஐஓடபிள்யூ மேடம் வந்திருக்காங்க. அதனால அவங்க வந்து உங்களிடத்திலே பேசி இதற்கு உண்டான என்னென்ன கண்டிஷன்ஸ் இருக்கு, என்ன ஃபீசிபிலிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு அவர் டிஎன் சென்ட்ரல் உங்களிடையே பேசுவார் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Yeah. Okay. So first of all, see, uh, we are all same railway family. We never wanted you to vacate these quarters. It is not our intention. But uh, as uh, told by our uh, P S also, it is your safety is first. Your, your family, everyone's safety. So for that only we have to do some action. For our the, this um, uh, quarter, someone has requested that the some Mati colony, uh, that quarters has been given to somebody else, but it will be assured. Now I told the S S C works also not to give, even if order is also issued. Now we will issue order. We will issue order next week. By Monday we will, uh, will uh, freeze the um, all allotment to uh, other than the W S T quarters. Whoever staying at the W S T quarters, they will be given priority first. So it was discussed with Senior in coordination. So he also agreed. He will tell, he will uh, emphasize that. Oh, you, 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 do you, you all know that, that the quarters are belong to different pool. Personal, so that you, you may, you may have that, that doubt. You, you are, somebody will be working in engineering department, but that pool may be belonging to some other department. Normal course, what we will do, we cannot give. So what we will do, we will go to, will apply, then that department has to give clearance that there is no person uh, in waiting list, then only it will be given. But this is special case that, that will not be considered. So that assurance I am giving you.
So uh, in some case, if it is going without our notice, even if orders are issued, that quarters will not be given. That's what I told uh, S S C Works also. We will freeze that order. Then we will give priority for you who are, who are residing in these quarters. And for the new quarters under construction at Egmore, and now uh, there are uh, the different types of quarters under construction, type two, type three, then type four special, like that. So what we are requested, first to complete the type two quarters first on priority, so that it can be completed in time within six months, six to one year maximum. Within that it will be completed and uh, you will be given first allotment in that. So uh, there are one twenty quarters. Uh, type two one twenty quarters are under construction. So we are only sixty. So uh, we are having double the quantity. Okay, now sixty-four, I think now sixty are number of occupation. So no, then four are vacant. So now sixty occupant, we are having one twenty quarters. So double capacity is there. So all the, all, everyone will be given. So that assurance will be there. So don't uh, worry. Okay. So with that assurance, I complete this uh, speech. Thank you.
இந்த வண்ணார்பேட்டை அலுவ இடத்துல வந்து ரயில்வே குவார்ட்டர்ஸு, இதுக்கு புது குவார்ட்டர்ஸு, இதுக்கு முன்பதாக வந்து வண்ணாரப்பேட்டை சிஆர்எம்எல் ஸ்டேஷன் வரும்போது முதல் ஸ்டேஷன் சிஆர்எம்எலுக்கு முதல் ஸ்டேஷன் சென்னையில் வந்தது நம்முடைய வண்ணாரப்பேட்டை தான். அந்த வண்ணாரப்பேட்டையில் வந்து ஸ்டேஷன் கட்டும் போது அப்போ இருந்த குடியிருப்பு இருந்தது, மல்டி ஸ்டோரி பில்டிங்கு. அதை இடிக்கணும்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த வண்ணாரப்பேட்டை ஸ்டேஷனு. சரி, அப்படி பேசும்போது நம்ம தொழிலாளிங்க இருந்தாங்க, இங்கே குவார்ட்டர்ஸ் இருந்தாங்க. ஆனால் பொதுமக்களுக்கு வந்து ஒரு நல்லது நடக்கணும், இவங்களுக்கும் வந்து போகிறதுக்கு வர்றதுக்கெல்லாம் வந்து நல்லா இந்த சிஆர்எம்எல் மெட்ரோ நல்லா இருக்குன்ற ஒரே எண்ணத்தோடு, ஆனால் அதே டைமில் வந்து நம்மளுடைய தொழிலாளிகள் எந்த பாதிப்பு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம பொதுச்செயலாளர் டாக்டர் கண்ணையா அவர்கள் இந்த டபிள்யூஎஸ்டி வந்து அந்த சிஆர்எம்எல் அவர்களை தொடங்கத்துக்கு முன்பதாக அவங்கெல்லாம் வந்துட்டாங்க, கேட்காதே வந்துட்டாங்க. நிர்வாகம் கூட அதை பற்றி கவலைப்படல. ஆ குவார்ட்டர்ஸை இடிச்சிடலான்னு சொல்கிற க கட்டத்தில் வந்து பொதுச்செயலாளர் அந்த அந்த இதை வந்து அவங்கெல்லாம் அந்த எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தாங்க இடிக்கிறதுக்கு. இந்த கேமன் இண்டியான்ற கம்பெனிங்கெல்லாம் வந்து இடிக்க வரும்போது நம்ம வந்து அதை வந்து தடுத்து நிறுத்தி பொதுச்செயலாளர் வந்து பொது மேலாளர்கிட்ட பேசி சம்மந்தப்பட்ட அரசு ஊழியர்கிட்ட பேசி அந்த இது வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்பதாக அந்த குவார்ட்டர்ஸு அந்த இடித்த இடத்துல வந்து இன்னொரு பக்கத்தில் வந்து அந்த குவார்ட்டர்ஸ் கட்டி கொடுக்கணும், நாலு பிளாக்காக அறுபத்தி நாலு வீடுங்க கட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டெபாசிட் பண்ணாதான், சிஎம்ஆர் டெபாசிட் பண்ணாதான் இந்த வேலையை தொடங்க வைப்போம் அப்படின்ற வந்து ஒரு உத்தரவு விட்டார். அந்த உத்தரவின் பேரில் வந்து அந்த கம்பெனி சிஎம்ஆர்எல் சார்ந்த கம்பெனி வந்து ஒன்பது லட்சம் ஒன்பது கோடி எழுபத்தெட்டு லட்சம், ஒம்பது கோடி எழுபத்தெட்டு லட்சம் இதுதான் இது நைன் ஒம்பது கோடி எழுபத்தெட்டு லட்சத்துக்கு வந்து ரயில்வே இதில் வந்து டெபாசிட் செய்யுது. அதுக்கு பிறகு அது டெண்டர்லாம் ஃபாலோ பண்ணி அது வந்து இந்த குடியிருப்பு, அது இல்லாமல் அந்த இடத்துல இருந்த வீடுகளில் இருக்கிற நம்முடைய சகோதர சகோதரிகளுடைய குடும்பத்துக்கு முதல் இடம் ப்ரையாரிட்டி பேசிஸில் அவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்கிற அந்த உத்தரவின் பேரில் அப்புறம் வந்து அந்த வேலையை ஆரம்பித்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து அந்த குவார்ட்டர்ஸை கட்டினாங்க இங்கே, இந்த அறுபத்தி நாலு குவார்ட்டர்ஸு. அப்போது வந்து எங்களுக்கு அதுதான் தெரியும் தவிர மற்றபடி எப்போவுமே அரசாங்கத்தில் நடக்கிறது போல் ஏதோ ஒரு கம்பெனிக்கு கொடுத்துட்டு வேஎம் இன்ஜினியரிங் சர்வீசஸ் அப்படின்னு ஒரு அக்ரிமெண்ட்டை கொடுத்துட்டு அந்த பணத்தை கொடுக்கும் போது வீடை கட்டியிருக்காங்க. நாங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம். இந்த நாலு பிளாக்கு கட்டியிருக்காங்க, மொத்தம் அறுபத்தி நாலு யூனிட்டு. இப்போ திடீர்னு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கட்டிட்டு ஆறு வருஷத்தில் வந்து அந்த வீடு வந்து அன்பிட்டுன்றாங்க. புரியவே இல்லை. ஆறு வருஷத்தில் அன்பிட் ஆகிறது வந்து எந்த விதத்துல நியாயமே கிடையாது, சாத்தியமும் கிடையாது. அப்போ ஏதோ ஒரு கோளாறு இருந்திருக்குது. அந்த நேரத்தில் யார் அதிகாரி இருந்தாங்களோ இல்லை இந்த கம்பெனி கொடுத்த அதிகாரி இருந்தாங்களோ எப்படி இது பில் பாஸ் ஆச்சு என்னன்னு தெரியல. ஆனால் பட் இருந்தாலும் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் வந்து தொழிலாளியுடைய அவங்க குடும்பத்துக்கு வந்து எந்த பாதிப்பு இருக்கக்கூடாது. இதில் வந்து நிறைய கேள்விப்படுறோம், பில்டிங் கொலாப்ஸ் எல்லாம் இருக்குது. அவங்க ஏதோ லோக்கலாக வச்சு இந்த மாதிரி அந்த பில்டிங்கை வந்து அன்பிட் ஃபார் ஆக்குபேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலும் நம்பிக்கை இல்லை. ஸோ பொதுச்செயலருடைய கவனத்துக்கு நான் தெரிவித்துக்கும் போது அவர் வந்து பேச வேண்டிய இடத்துல பேசியிருக்காரு. பேசி அந்த வந்து நம்முடைய ஹெட் குவார்டர்ஸ்லாம் பேசி பிசிஇ கிட்ட ஜிஎம் கிட்டலாம் பேசும்போது இது இன்னும் உயர அதை வந்து சயின்டிஃபிக்காக அப்ரோச் பண்ணணும்னு சொல்லி ஐஐடி உடைய இதுக்கு வந்து ஐஐடி டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுத்து அவங்க வந்து இதை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி இந்த பில்டிங் வந்து ஃபிட்டா இல்லை அதை சரி பண்ண முடியுமா இல்லை இடித்து தான் ஆகணுமான்றது முடிவை வந்து அதுக்கப்புறம் தான் எடுக்கணும். அந்த உத்தரவு வந்து அவர் மூலமாக நான் பொதுச்செயலருடைய ஆலோசனைப்படி லெட்டருக்கு நான் கொடுத்துருக்கேன். கொடுத்ததுக்கு அவங்க பதில் வந்து இன்றைக்கி தான் கொடுத்தாங்க. இன்றைக்குன்னா நான் நேற்று கொடுத்தேன், இன்றைக்கி பதில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து அந்த சயின்டிஃபிக் ஒப்பீனியனை வாங்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நிர்ணயிக்கப்படும் இந்த பில்டிங்கை வந்து சரி பண்ண முடியுமா, சரி பண்ணால் கூட வந்து அவங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் ஆக்குபேஷன் கொடுக்கணும்ல இடம். அப்போது வந்து அதுதான். அதனால என்ன பண்ணியிருக்கோம் நாங்கள் வந்து எல்லா குவார்ட்டர்ஸிலும், அது ஹெட் குவார்ட்டர்ஸ் ஸ்கூலாக இருந்தாலும் ஒர்க் ஷாப் ஸ்கூலாக இருந்தாலும் சரி மற்ற இடத்துல இருந்தாலும் அதெல்லாம் ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு முதல் ப்ரையாரிட்டி இவங்களுக்கு கொடுத்துட்டு பிறகு தான் மற்றவங்க பண்ணணும்னு சொல்லி அந்த அந்த உத்தரவு நம்ம வாங்கியிருக்கோம் எங்களுக்கு. இது அப்புறம் அதே மாதிரி எக்மோரில் வந்து அந்த ஏபிஎஸ்எஸ்ன்னு சொல்லி வரும்போது அந்த குவார்ட்டர்ஸை கட்டிட்டு இருக்காங்க. அது வந்து கிட்டத்தட்ட ஆறு மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த குவார்ட்டர்ஸ் முடிஞ்சிடும். அந்த குவார்ட்டர்ஸ் முடியும் போது நூற்றி கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது அறுபது யூனிட் இருக்குது. அதில் டைப் டூ வந்து நூற்றி இருபது யூனிட் இருக்குது. இங்கே இருக்கவங்க அறுபது பேர் தான் இருக்காங்க. இதுக்கு முன்பதாக வந்து ஒரு ப்ரையாரிட்டி நம்ம வாங்கியிருக்கோம். எக்மோரில் வந்து அந்த ஃப்ளட்டில் வரும்போது நிறைய வீடுங்க பாதிக்கப்பட்டிருந்து எழும்பூர் பகுதியில். ஸோ அதை வந்து இடிக்கும் போது அதே ஒரு ப்ரையாரிட்டி வாங்கி அங்கே இருந்தவங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு முப்பது பேர் இருபத்தஞ்சு பேர் தான் இருந்திருப்பாங்க குடியிருப்பு. அவங்களுக்கும் அது வந்து முதலிடம், that is priority அவங்களுக்கு கொடுக்கணும். இங்கே இருக்கிறவங்களுக்கும் அந்த ப்ரையாரிட்டி கொடுக்கணும்னு சொல்லி கிட்டத்தட்ட நூற்றி இருபது குவார்ட்டர்ஸ்க்கு நம்முடைய இவங்களெல்லாம் இந்த அறுபது தான், அது மிஞ்சி போனால் அங்கே ஒரு முப்பது ஸோ தொண்ணூறு பேருக்கு ப்ரையாரிட்டி அவங்களுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த உத்தரவு வாங்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் மற்ற பகுதியில் இருக்குது, that is நம்முடைய மேத்யூ காலனி, நீங்கள் பக்கத்தில் சுற்றி பக்கத்தில் வந்து இருக்கிற வீடுங்களெல்லாம் வந்து குவார்ட்டர்ஸ்லாம் வந்து அது தற்காலிகமாக வந்து அதை வந்து ரத்து செய்து மற்ற டிபார்ட்மெண்ட்டுக்கு எந்த டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் சரி, ரயில்வேல வந்து குவார்ட்டர்ஸ் அலாட்மெண்ட்னா அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு இயர் மார்க் பண்ண குவார்ட்டர்ஸ் இருக்கும். அதை மீறி அதை ரத்து செய்து எந்த டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் இங்கே இருக்கிற நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு அந்த அலாட்மெண்ட் தான் தரணுன்ற உத்தரவு வாங்கியிருக்கோம். அதனால தான் நான் அவங்கள்ட்ட பேசியிருக்கேன். இல்லை வடநாட்டு தொழிலா தொழிலாளிங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்க குடும்பங்கிறாங்க, பசங்க படிக்கிற இருக்காங்க, நீங்கள் சைட்லலாம் பார்ப்பீங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களாம் இங்கே பக்கம் பக்கத்தில் இருக்கனால எங்கள் பழகி போயிடுச்சு. அவங்க வேலை செய்கிற அலுவலகமும் பக்கத்தில் ராயபுரம் அந்த மாதிரி பகுதியில் இருக்கனால இவங்களுக்கு முதலிடம் கொடுத்து நம்ம வாங்கியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அப்போ இதை சொல்ல வந்தேன், இது வாங்கியிருக்கோம். ஆனால் இது மட்டும் இல்லாமல் இந்த பில்டிங்க்கு ஏன் இந்த அளவுக்கு வந்து ஆறு வருஷத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்திருக்குன்றதை வந்து அது மேலிடத்துக்கு எடுத்துகிட்டு போகணும்னு நான் வந்து பொதுச்செயலாளர்கிட்ட நான் கேட்டிருக்கேன். ஸோ இது வந்து திருப்பி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரக்கூடாது அன்றதான் என்னுடைய எண்ணம். அது வந்து இன்றைக்கி வந்து நம்முடைய டிஎன் அவர்கள் டிஆர்எம் மூலமாக நான் கொடுத்த கடிதம் மூலமாக அவர் ஒரு பதில் கொடுத்து அந்த தீர்வை எல்லாரும் நம்முடைய சகோதர சகோதரிகள் அவர் குடும்பத்துக்கு நேரடியாக அறிவித்திருக்கார். ஸோ அதனால் வந்து எப்போதுமே போல் சதன் ரயில்வே மசூரின்னு சொல்லி நம்முடைய பொதுச்செயலர் டாக்டர் கன்னியார் வந்து எப்போதுமே தொழிலாளரும் மட்டும் தொழிலாளி மட்டுமல்ல தொழிலாளரோட குடும்பத்தையும் பாதுகாப்புறதுல வந்து சதன் ரயில்வே மசூரி தான் இருக்கணும்ன்றது உறுதி செய்திருக்கார். தெளிவாக இருக்குது. இந்த லெட்டரில் என்ன கொடுத்துருக்குன்னா, ரெனோவேஷன் பண்ணுற சூழ்நிலை வந்துன்னா அவங்களுக்கு மாற்று டெம்பரரி அலாட்மெண்ட் தருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க இங்கேருந்து அவங்க சாமான்லாம் வந்து பண்ணுறது எல்லாம் இன்றைக்கி செலவு தான், லாரி கீரி அதுவும் வந்து அரசாங்கம் தான் எடுத்துக்கணும், that is நிர்வாகம் தான் எடுத்துக்கணுன்ற உத்தரவு நம்ம வாங்கிட்டோம். அதுக்கு மேற்கொண்டு வந்து நம்மளுக்கு அவங்களுக்கு அந்த வேறு வீடு வாங்குறது இல்லை வேறு குவார்ட்டர்ஸ் கிடச்சா வேறு எந்த பிரச்சனையும் கிடையாது, அதுவும் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து தற்காலிகமாக ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் இருக்கிறது வந்து இது நிர்வாகம் தான் வந்து பொறுப்பேற்றுக்கணும். ஏன்னா வந்து இது வந்து திடீர்னு நடந்த அசம்பாவம், அதனால் வந்து அதெல்லாம் அவங்க இது எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க. முடிவு செய்யலை இன்னும் வந்து இந்த பில்டிங்கு திருப்பியும் ஸ்ட்ரென்தன் பண்ண முடியுமா, அதை காலி பண்ணி தான் பண்ண முடியுமா, இல்லாட்டி இதை இருக்கும் போதே பண்ண முடியுமான்றது முடிவு வந்து அடுத்த வாரத்தில் ஏதாவது ஒரு முடிவு வந்துடும்.
சார், சப்போஸ் இவங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் குவார்ட்டர்ஸ் வேற எங்கன்னா வந்து அவைலபிளாக இருந்ததுன்னா சார், இவங்க அங்கே ஷிஃப்ட் ஆகிற மாதிரி பிளானா சார்?
இப்போ நீங்கள் மீட்டிங்கில் இருக்கும்போது பார்த்துருப்பீங்க, ஒருத்தர் மேத்யூ காலனி இருக்காரு. மேத்யூ காலனியில் பேசன் பீச் பக்கத்துலேயே இருக்க குவார்ட்டர்ஸ். அந்த குவார்ட்டர்ஸ் வந்து இங்கேயே வந்து டிஎன் உத்தரவு கொடுத்தாரு, யாரும் கொடுக்கூடாது, அவங்க போகிறாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி அவங்களுக்கு நிறைய குவார்ட்டர்ஸ் இருக்குது. That is அக்கம் பக்கம் இருக்கிற குவார்ட்டர்ஸு அவங்களுக்கு சௌரியமான குவார்ட்டர்ஸு, அதுதான் இவங்களுக்கு தான் முதல் ப்ரையாரிட்டி கொடுக்குறது வாங்கியிருக்கோம், உத்தரவு வாங்கி.
Okay sir. Okay.